Syria நாட்டில் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டிலிருந்து அந்த நாட்டின் ஜனாதிபதி பசார் அல் ஆசாத்துக்கு எதிராக கிளர்ச்சிகள் தொடர ஆரம்பித்தது. பல்வேறு நெருக்கடியான சூழ்நிலையில் Syria நாட்டு முஸ்லிம்கள் வாழ்ந்து வந்தார்கள். இந்த Bashar Al Azad ஆட்சிக்கு எதிராக பல குழுக்கள் திரள ஆரம்பித்தது. ஆனால் ஆசாத்தின் கொடுங்கோலான ஆட்சிக்கு அமெரிக்கா மற்றும் ரஷ்யா உறுதுணையாக நின்றது. ஆசாத் உடைய ஆட்சியில் குறிப்பாக சுன்னத்வல் ஜமாத்தை சார்ந்த முஸ்லிம்கள் பல்வேறு அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். பல சுன்னத்வல் ஜமாத் முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டார்கள். சுன்னத்வல் ஜமாத் முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்றது. ஆனால் இப்போது அடக்குமுறை ஆட்சிக்கு எதிரான இஸ்லாமிய குழு தஹரீர் அஷாம் என்ற குழு சிரியாவில் முக்கால்வாசி பகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வந்து விட்டது. இப்போது சிரியாவின் தலைநகரம் டமாஸ்கஸ் நகரத்தை கைப்பற்றிவிட்டது இந்த குழு. அங்குள்ள முஸ்லிம்கள் அந்த இஸ்லாமிய குழுவை முழு மனதார ஆதரித்து தக்பீர் முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். அங்கு கைது செய்யப்பட்டிருந்த முஸ்லிம்களின் சிறைசாலைக்கு சென்று அவர்களை விடுதலையும் செய்திருக்கின்றார்கள். அடக்குமுறை ஆட்சி வெளியேறக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று தஹரீர் அஷாம் குழுவின் தலைவர் அபு முகமது அல் ஜவுலானி வெளிப்படையான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அடக்குமுறை ஆட்சி செய்த Bashar Al Azad Syria நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்று எதிர்க்கட்சிகள் பகிரங்கமாக தெரிவித்து விட்டது. ஆனால் இன்னும் அந்த கொடுங்கோலன் வெளியேறவில்லை என்று ஒரு பகுதியினர் பேசி வருகிறார்கள். சுதந்திரமாக கைப்பற்றப்பட்ட பகுதியில் உள்ள முஸ்லிம்கள் தங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைத்துவிட்டது என்று அல்லாஹ்வை புகழ்ந்து வீடுகளில் இருந்து கொண்டே தக்பீர் முழக்கங்களை முழங்கி வருகிறார்கள்.